லைட் ஆன் பண்ணணுமா? சூப்பராக இருக்கும்.
லைட் இல்லன்னு கஷ்டப்பட்டு போறாங்க.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. சார்ஜ் போயிடுச்சுன்னா வேஸ்ட். ரெண்டு நிமிஷம் வருவாங்க. நோட்டிஃபிகேஷன் போகணும், வரணும். ஹாய் நிஷா, ஹாய் பாண்டி, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் smart Saravanan. Welcome back to smart Saravanan.
Hi Anna.
Hi Nisha, நோம்பு முடிஞ்சுதா? செல்வின், செல்வின் ஹாய் அண்ணா. செல்வின் ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் செல்வின் லைவ் வந்து. யார் அந்த அண்ணா? அந்த அண்ணா நம்ம கூட நடிக்கிறார். முடிஞ்சுதா அண்ணா? முடியலம்மா. நோம்பு முடிஞ்சிச்சா? சாப்பிட்டீங்களா? என்ன அண்ணா நல்லா நல்லா இருக்கீங்களா? Super Pandi, first like, thank you Pandi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? விபா காணோம். வாங்க மிஸ்டர் மாறன், மலேசியா மாறன் இப்போ ஃபோன் பண்ணார்ல, மலேசியாவிலேருந்து.
ஆ அவரு.
மலேசியாவில் ஒரு ஒரு ஐயர். தாமதம். ஆமா பாண்டி, கொஞ்சம் ஷூட்டிங்கில் இருக்கேன் சார் பாண்டி, இன்னும் முடியல ஷூட்டு. சரி ஒரு பத்து நிமிஷம் அங்கே உள்ளே வேறு சீன் போகுது, எங்களுக்கு இல்லை. எங்கள் சீன் வரும்போது கூப்பிடுவாங்க, அப்போ போகலான்னு நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அது வரைக்கும் கொஞ்சம் லைவ் போட்டலாமே. எங்கே இருக்கீங்க அண்ணா? நிஷா, சில்லி பரோட்டா சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. மாறண்ணா பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆமாம் நிஷா, மாறண்ணா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. ஆமாம் நிஷா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா செல்வின்? எப்படி போகுது? துணை நடிகர் சரவணன் அவர்கள், நன்றி பாண்டி. இவங்களாம் எனக்கு சொல்லுவாங்க யூடியூப்ல லைவ் போடும்போது சீக்கிரம் நீங்கள் எல்லாம் நடிக்க போகணும், நடிக்க போகணும்.
ம். அப்படி.
ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ஹாய்.
சரவணன் அண்ணாவோட பிக் ஃபேன் ப்ரோ நான் அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறார்.
ஆ.
அப்படியா? எந்த ஃபேனு? உஷா ஃபேனா, டேபிள் ஃபேனா, இல்லை சீலிங் ஃபேனா, பெடஸ்டல் ஃபேனா? இன்னும் யாரையும் காணுமே அண்ணா. அந்த அண்ணாவை எனக்கு ஹாய் சொல்ல சொல்லுங்க அண்ணா. நேம் சொல்லு.
ஹாய்.
நிஷா ஹாய், நிஷா ஹாய் சொல்லுங்க.
நிஷா ஹாய்.
அக்கா how are you? அக்கா வீட்டில் இருக்காங்க பாண்டி. என்ன மூவி அண்ணா? Name please. ரத்த பூமி படம் பேர். பெப்சி உமா ஃபேன் போதுமா? பெப்சி உமா ஃபேனா? சூப்பர். பெப்சி உமா ஃபேனா? ஓகே. மாறாண்ணா நம்ப முடியலையே. So cute. Hello பாடுறா. ஆ படம் பேர் ரத்த பூமி சார். என்னால் நம்ப முடியல. என்ன நம்ப முடியல நிஷா கேட்குறாரு. என்ன இன்னைக்கு யாரும் வரல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எயிட் தேர்ட்டிக்கு லைவ் போடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால யாரும் ஆளை காணோம். நம்ம ஆளுங்களை
பூமி படம்.
படம் பேர் கேட்டாங்க செல்வின், அதனால் ரத்த பூமின்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு ஹாய் சொல்லுங்க. ஒயிட் ஷர்ட் அவர்களே, மலேசியா மாறனுக்கு ஹாய். ஹாய் மலேசியா மாறன் சொல்லுங்க.
ஹாய் மலேசியா மாறன்.
மாறண்ணா முடியாமா? ரோமன் வாங்க. ரோமன் எப்படி இருக்கீங்க மாம்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முடிஞ்சிச்சா திருவிழாலாம்? ஷூட்டிங்கில் இருந்தா? ஆமாம் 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 பாண்டி, ஷூட்டிங்கில் இருந்து தான். அந்த அண்ணா பேர் என்ன? அந்த அண்ணா பேர் ஜீவா, ஜீவானந்தம்.
ஜீவா.
ஹாய் சக்தி, நல்லா இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களா சக்தி? எப்படி இருக்கீங்க? டியூட்டி முடிஞ்சிருச்சா? பாப்பா எப்படி இருக்கான்? நிஷா குட்டி தங்கச்சி வணக்கம். ஃபினிஷ்டு மாமா. என்ன சாப்பிட்டீங்கம்மா? திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு, என்ன சாப்பிட்டீங்க? ஷூட்டிங்கில் இருக்கேன். நமக்கு இப்போ வே உள்ளே வேறு சீன் போகுது, நம்ம சீன் இல்லை, அதனால கொஞ்சம் ரெஸ்ட்டு வெளில வந்தோம். போலீஸ் வேடமா? போலீஸ் வேடம், ஆமாம் போலீஸ் தான். ஜீவானந்தம் ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஐயோ அவ்வளோலாம் இல்லைப்பா அவரு. என்னப்பா அப்படி சொல்கிற? ஜீவானந்தம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் இல்லை மாமா. நைட் ஷூட்டா? ஆமாம், எப்படியும் ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும் போல் முடிய. இல்லைன்னா ஃபுல் டைம் டியூட்டி. ஸோ அப்படியா? சுமி ஹாய், வந்தேன் வந்தேன் மீண்டும். சுமி வா. சுமி சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா சுமி? ஒரு நிமிஷம், அக்கா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சாப்பிட்டேன். சூப்பர். என்ன சாப்பிட்டீங்க சுமி தங்கச்சி? சுமி தங்கம் வாமா. வீட்டுக்கே போகலையாம்மா? ஐயோ பாவம். பாப்பா எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? வணக்கம் வாங்க பாடி சுரா. திலீப் எப்படி இருக்கியா? திலீப் நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஐயோ ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. சூப்பர் மாமா. மானிட்டர் செக் பண்ணிக்கிறீங்களா? டைலாகு கரெக்டாக டெலிவரி ஆகுதா? எல்லாம் செக் பண்ணவா? கேமராமேன்லாம் நம்ம ஆள் தான், நமக்கு நல்லா ஃபிட் ஆகிட்டாரு. அவங்களே சொல்லிடுறாங்க. இல்லை திருப்பி பண்ணுங்க, எனக்கு இன்ட்டு கொடுத்துட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு பாடணுமா? பாடலாம் பாண்டி. பின்னாடி பின்னாடி இருப்பவர் லுக்குறாரு, பின்னாடி இருப்பவர் லுக்குறாரா?
யார? எந்த பி-
நான் வீட்டுக்கு போகலையே அண்ணா. போகலையாம்மா? ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? பாப்பா எப்படி இருக்கான்னு கேட்டிங்களா? ஏன் தெரியல, ரொம்ப பிஸி போல். ஆமாம் ஷூட்டில் இருக்கேன், இன்னும் முடியல ஷூட்டு. ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? புதுசாக சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டுருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் யாரும் லைக் பண்ணாமல் இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிவிடுங்க. லைக் எப்படி பண்ணணும்? உங்கள் ஃபோன் டிஸ்பிளே ஒரு த்ரீ செகண்ட்ஸ் அழுத்தி பிடிச்சிங்கன்னா லைக் சிம்பிள் வரும், லைக் போட்டுருங்க. ஓகேவா? எப்போ ரிலீஸ் மாமா? இன்னும் எப்படியும் ஒரு டூ மந்த்ஸ் ஆகிடும் மாம்ஸ்.
பக்கத்தில் யார் பிரதர்? அவர் உங்களையே பார்க்குறாரு. அவர் என்னையா பார்க்குறாரு? உங்களை தான்ப்பா பார்த்துக்கிறாரு. அவரும் காலேஜ் தான்ப்பா. இந்த படத்தில் அவரும் நம்ம கூட ஆக்ட் பண்ணுறாரு. அவர் பேர் Jeevanandam. Bigg Boss hero yes Pandi, thank you Pandi. அண்ணா நான் என்ன சாப்பிட்டேன் மறந்துட்டேன், மறுபடியும் சாப்பிட்டு வந்து சொல்கிறேன். சூப்பர்மா. அக்கா வீட்டில் இருக்காங்க இல்லை சக்தி, நான் வீட்டுக்கு போகல இன்னும். அண்ணா அண்ணா நான் இந்த சேனலுக்கு பழசு, லைக் போட வேணாமா? போடுமா, புதுசாக வந்தவங்க லைக் எப்படி போடணும்னு தெரியாது, உனக்கு தான் தெரியும்ல, போடேன். ஜீவா தலைவர் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரோமன், அவர் ரோமன், ரோமன் மாம்ஸ், என்னோட மாம்ஸ். அண்ணா யார் அவரு? அவரா கோ ஆர்டிஸ்ட், என் கூட நடிக்கிறவர் தான் அவரும், நம்ம ஃப்ரெண்டு தான். பிக் பாஸ்க்கு எப்போ போனோம்னா தெரியல பாண்டி, அழைப்பு வரணும் பாண்டி, ட்ரை பண்ணினே இருக்கோம். உங்கள் பேர் படத்தில் சொல்லக்கூடாது, சீக்ரெட். அதெல்லாம் வெளில கேரக்டர் நேம்லாம் வெளில சொல்லக்கூடாது. என்ன சொல்லிக்க மாட்டேனா அவர் பேர் எதுக்கு சொல்கிறேன். எப்போ போவீங்க அண்ணா? தெரியலம்மா, எப்படியும் ஒரு ஒன் ஓ கிளாக் ஆகிடும் போல், twelve thirty one o'clock ஆகிடும். ஒரு ஒரு ஷூட்டிங் இங்கே முடிச்சுட்டு, இது அவுட்டோர் ஷூட்டிங்கு, அப்புறம் இன்டோர் ஷூட்டிங் இருக்குது. நம்ம சான்ஸ்லாம் இன்டோர் தான் இருக்குது, அது போகணும் திரும்பி. பிரதர் உங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கீங்க, நான் உங்களை விட இப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்படியா? என்ன சந்தோஷமாக இருக்க? அக்கா இருந்தாங்கன்னா கேட்டிருப்பாங்க. அண்ணா என்னோடய மெசேஜ் படிக்கலை நீங்கள். என்னம்மா படிக்கலன்ட்ட உன் மெசேஜை படிச்சிட்டேனேம்மா. அண்ணா நான் இந்த சென் இந்த சேனலுக்கு பழசு, லைக் போடவான்னு கேட்டேன், போட வேணாமான்னு கேட்டேன், போடுமா புதுசாக வந்தது தான் சொல்லி கொடுத்தேன். அண்ணா நிஷா படிங்கண்ணா. மாறா அண்ணா கண்டுக்கவே மாட்டேன்றீங்க. நிஷாக்காவுக்கு வணக்கம். வெற்றி, ஹாய் வெற்றி, எப்படி இருக்கு வெற்றி? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அண்ணா செம்ம ஹாப்பியாக இருக்கேன் டுடே. ஏம்மா என்னாச்சு? ஹாய் பிடிஎஸ் வாங்க. ஃபாத்திமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இவா வரலையே. ரோமன், நான் லைவ்லாம் நான் எயிட் தேர்ட்டிக்கு போட்டேன்னா ten thirty eleven o'clock வரைக்கும் லைவ்ல இருப்பேன் நைட்டில். நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கி லேட்டு, நைன் தேர்ட்டிக்கு போட்டதுனால யாரும் வரல. வெற்றி லைவில் எந்த ஃபில்மை பற்றி சொல்கிறீங்க?
தூங்கி
லைவில் ஏதாவது ஃபில்மை பற்றி சொல்கிறாதீங்க. சொல்லவே மாட்டேன். அடித்து கேட்டால் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மாம்ஸ். அக்ரிமெண்ட்லாம் போட்டு சைன் வாங்கியிருக்காங்க. பிரதர் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் பிரதர். ஏன்ப்பா நீயும் ஹாப்பியாக இருக்கேன்ற, சுமியும் ஹாப்பியாக இருக்காங்கடா, என்னாச்சு?
தல நாலு கோடியாம் படம்.
போடாதியா.
ஓ! Okay, okay.
என்ன ஏன் நீ இப்படி பண்ற? நான் எதுவுமே சொல்லல. டெய்லி லைவ் போடுறேன். நான் ஒரே ஒரு சின்னதா எதுவுமே சொல்லலை.
Okay.
நீ உணர்ச்சி வசப்படாத, ஓகேவா?
ஆ சரி.
நைட்டு டின்னர் ஸ்பெஷல் மாம்ஸ். இன்னைக்கு சாட்டர்டே, என்ன ஸ்பெஷல்? நான் தோசை தான் சாப்பிட்ணும், டிஃபன் தான் நமக்கு. என்கிட்ட தான் ஃபோனில் சொன்னீங்க, சொல்லவா வேணாமா? ஐயாயிரம் அனுப்புங்க. ஐயாயிரம் ரூபாவா? அண்டாளா, எனக்கு ஐநூறுரூவா கூட தெரில, இதுக்கு ஐயாயிரம் ரூபா நான் தரணுமா? வாடா. அண்ணா எங்கே இருக்கீங்க? அண்ணா ஷூட்டிங்கில் இருக்கேன். ஷூட் முடியல, இன்னும் டைம் ஆகும். ஸோ அதனால் இப்போ அவுட்டோர் ஷூட்டிங் நமக்கு வெளியில், நமக்கு நம்ம சீன் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் லைவ் போட்டு போகலான்னு வந்தேன். இந்த படம் நடிக்க, அடுத்த படம் நடிக்க போகணும் அண்ணா. நாளைக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங்கே இருக்குது. நாளைக்கே ஷார்ட் ஃபிலிம் முடிஞ்சிடும், நாளைக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதில் நாளைக்கு அண்ணன் போகிறேன். ஹாய் வெற்றி அண்ணா. பாத்திமா சாப்பிட்டீங்களா? அந்த ப்ரோ என்னை மட்டும் லுக்கு விடுறாரு உன்னை.
<laughs>
ஆமாம், உன் முகத்தை அப்படியே இங்கேருந்து பார்க்குறாரு. உன் முகம் பார்த்தோன்னே அவர் லுக்கு விடுறாரு அந்த ப்ரோ. அவருக்கு ஆல்ரெடி மூணு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏங்க?
வணக்கம் videos. Love love oh my love. ஆ பாருமா, ஆல்ரெடி உனக்கு தான் லவ் ஆயிடுச்சே. மாமா கூட பேசின்னு தான் இருக்கு, அப்புறம் என்ன திரும்பி? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேண்ணா. என்னம்மா சாப்பிட்டீங்க? ஜீவா தலைவர் கையில் என்ன பேட்டா?
லைட்டு.
எல்சி லைட்டு, அதில் தான் கலர் கலராக லைட்டு வரும். ஆமாம், அதில் கலர் கலராக லைட்டு வரும். அதுதான் எல்லாமே சூரிய வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி, நிலாக்கு ஏற்ற மாதிரி, ரெட்டு க்ரீனு கலர் கலராக மாற்றிக்கலாம். இப்படி போய் வச்சுங்களா, இப்படி ஒரு லுக் வரும். எப்படி இப்போ பார்த்தா நைட்டில் ரொம்ப நைட்டில் இருந்து பேசுகிற மாதிரி இருக்கா? அப்படியே வார்ம் ஆகும். இப்போ எப்படி இருக்குது? அப்படியே கலர் கலராக மாறும். ஆஃப் ஆகிடணும், உள்ளே தேவைப்படும், ஆஃப் பண்ணுறது. அது சார்ஜ் போயிடுச்சுன்னா சீக்கிரம் சார்ஜ் இறங்கிடும். ஆஃப் பண்ணுற, ஆஃப் பண்ணுற. ஜீவா பாத்திமா சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காரு. வெற்றி அண்ணா என் லைவ் அண்ணா என் லைவ் வரலை நைட் எட்டு முப்பதுக்கு. நான் ஷூட்டிங்கில் இருந்தேம்மா. அப்போது என்னோடய சீன்ஸ்லாம் போயின்னு எங்கள் சீன்லாம் காலையிலேருந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே எங்கள் சீன், நம்ம சீன் தான் இல்லை, இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம தான் ஓடுது.
ம். நம்மள்து தான்.
இன்றைக்கி ஹீரோ இல்லை, ஃபுல்லாகவே எங்கள் சீன் தான். இன்றைக்கி காலையிலேருந்து செவன் ஓ கிளாக் வந்தேன். ப்ரோ என் தங்கச்சியை என் தங்கச்சியை லுக்கு விடாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வரும். கோவம் வந்தால் மலேசியாலேருந்து டைக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இங்கே வந்துடுறியா? வா வண்டலூர் ஜூக்கு வா, இங்கேருந்து குரங்கு ஒன்று தப்பிச்சிச்சான்னு சொல்லி பூச்சி உள்ளே போட்டுருவோம். பிரதர் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் பிரதர். ஏன்ப்பா ஹாப்பியாக இருக்கிற? எல்லாரையும் பிரித்து விட்டுன்னு இருப்ப, எதனா உனக்கு வந்து ஒட்டிக்கிச்சா?
நாலு கோடியா? எதிர நாலு கோடி?
ஏய்.
எதுவும் இல்லையே. நீங்கள் சாப்பிட்டீங்களா வெற்றி அண்ணா? அண்ணா நான் செம ஹாப்பிண்ணா. என்னம்மா நீ ஹாப்பின்றா அவனும் ஹாப்பின்றா, என்னம்மாச்சு சொல்லுங்களம்மா. அண்ணா பாய்ண்ணா. என்னப்பா வெற்றி கிளம்புற அதுக்குள்ள? ஏன் வெற்றி என்னாச்சு? போலீஸ் ட்ரெஸ் எங்கே? அம்மா இது ஸ்பெஷல் போலீஸ்ரா தம்பி, நாங்கள் யூனிஃபார்மே போட மாட்டோம். நான் அஞ்சு பேருமே இந்த ஊரில் நாங்கள் கொஞ்சம் பேசினே இருந்தால் அப்புறம் என் வாயிலேருந்து நிறைய வரும். வெற்றி அண்ணா எங்கே போகிறீங்க? வெற்றி அண்ணா எங்கே போகிறீங்க? பிரதர் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். மனசு இப்போ தான் எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. என்னையா பிரச்சனை உங்களுக்கு? அண்ணா அவர் அண்ணா இப்படி பார்க்குறாரு. அண்ணா அவர் ஏன் இப்படி பார்க்குறாரு? ஐயோ வெக்கமாக இருக்குண்ணா. சுனி உனக்கும்
எல்லாரும் லைவ்க்கே வரலங்க நானு.
ஏன் அப்படி பார்க்குற? அவ்வளோ லுக்குறாரா? அவர் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருக்காரு அதனால. தம்பி திலீப்பே உன் முடி மாதிரி இருக்குடா அவர் முடி கூட. அவர் இன்னைக்கு நான் ஷூட்டில் ஃபுல்லாக அவர் முடியை தான் அப்படியே பண்ணியிருந்தேன். திலீப் முடி கூட அப்படி தான். அவனும் காலேஜ் தான், ஒரு அரியர்ஸ் கூட இல்லை. பிரின்ஸிபலே வந்து அவனுக்கு சால்வெல்லாம் போட்டு வீடியோலாம் அனுப்புவான். ராமேஸ்வரம் மீனவர் கடலுக்கு போய் நம்ம ஃபன் பண்ணுவான். வெக்கமாக இருக்கம்மா? நீ வெக்கப்பட மாட்டியம்மா, நமக்கு அதெல்லாம் தெரியாதே. உனக்கு எப்படி தெரியுது? அண்ணா குறும்படம் சென்று அண்ணா நல்வாழ்த்துக்கள். Thank you Pandi. செம்ம டீம் அது. ஷார்ட் ஃபிலிம் சூப்பர் மாமா. நாளைக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் பெரிய சீன்லாம் இல்லை, சின்ன சீன் தான். இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது. அதில் நம்ம பாப்பாவும் நடிக்கிறா, ஷான்மியும். அவளுக்கும் ஒரு சின்ன சான்ஸ் இருக்குது, அவளும் வரா. இல்லை பாத்திமா எனக்கு மதிப்பு யாரா ஒன்று மதிக்கல தம்பி. திலீப் என்னன்னு சொல்லுங்க, திலீப் என்னன்னு சொல்லுங்க. அண்ணா அவங்க முன்னாடி இன்சல்ட்டிங் பண்ணாதீங்க அண்ணா. இன்சல்ட்டிங்கா? அவங்க உங்களை பார்க்குறாருன்றதே பெரிய இன்சல்ட்டு தாம்மா. உங்கள் முகம் இங்கே எதுலமா தெரியுது? ஆளுக்கு ஒரு ஒரு கார்ட்டூன் பொம்மை வச்சுக்கிறீங்க. போலீஸ்னு சொன்னீங்க, பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது. இது பஸ் ஸ்டாண்டாடா தம்பி?
துணி கடை.
ஏய் இதெல்லாம் சொல்ல
சரி.
டைரக்டர் தெரிஞ்சுன்னா அவன் தான் தூக்கிடுவார் உன்னை.
Okay okay.
நாங்கள் அவுட்டோர் ஷூட்டிங் வந்திருக்கோம். ஸோ ஷூட்டிங் ஒரு இடத்துல உள்ளே நடந்துன்னு இருக்குது. எங்களுக்கு இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து லைவ் போட்டு போகலாமே நான் வெளில வந்தேன். என் கூடயே நண்பரும் வந்துட்டார். சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன்னா, சிக்கன் குழம்பா அண்ணா நான் எப்போ லவ் பண்ணேன்? அண்ணா நான் எப்போ லவ் பண்ணேன் போனேன்? இல்லைம்மா மாமா கூட தானே பேசினிருப்ப, இப்போ நீ தான் லவ் லவ்னு சாங்லாம் பாரு. இப்போ தான் தெரியுதா நிஷா உனக்கு? அப்படியா? ஒன்றும் இல்லை வெற்றி அண்ணா, யாரும் அப்படி பேசாதீங்க. பிடிஎஸ் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேண்ணா. இவா ஏன் வரல இன்னைக்கு? சுமி தங்கச்சி ரோமன் இருக்கியா இல்லையாயா?
நான் செம்ம ஹாப்பியாக இருக்கேன். யாரை போட்டு தள்ளலாம்? நீயே உன்னை போட்டு தள்ளு ஹாப்பியாக இருக்கும்போது. திவ்யாவுக்கு வணக்கம் சொல்லுமா? ஹாய் திவ்யா கள்ளச்சி, வணக்கம் சொல்லிட்டேன் பாண்டி. அண்ணா வணக்கம். நாலாவது லைக் கூட நாலு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க, நாலு பேர் தான் இருக்காங்க, அவ்வளோதான். ஏன் என்ன ஆச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. Thank you Ravi. எப்படி இருக்கீங்க ரவி? ரவி கவிதைலாம் பயங்கரமாக சொல்லாருப்பா.
ஆ.
ஓகே நிஷா, comeady சேனல் ஆகணுமா? நம்ம சேனலு ஆக்கிடுவோம் பாண்டி. அண்ணா திலீப் மாதிரி இருக்காருண்ணா, ஸோ ஹாப்பி டுடே. ஆ திலீப் மாதிரியே இருக்கார்ல ஹேர் ஸ்டைல்லாம்.
இப்படி எகற.
ஆமாம் உன்ன மாதிரியே தான்டா இருப்பான் திலீப் ஹேர் ஸ்டைல். நான் வீடியோ காட்டுறேன், இன்ஸ்டாவில் வீடியோ இருக்கு காட்டுறேன் பாருங்க. பிரதர் என் முடி அளவு எல்லாம் யாருக்கும் வராது பிரதர். நான் அதிகமாக முடி வச்சிருப்பேன், ஆனால் அவர் நீட் நீட்டாக வச்சிருக்காரு. இல்லை உன்ன மாதிரி அவருக்கும் சுருட்ட முடி தான், ஆனால் கொஞ்சம் கம்மி தான். அவர் சைடெலாம் கட் பண்ணியிருக்காரு. உன் அளவுக்கு கர்லிங் இல்லை, காட்டுறேன் அவனை காட்டுறேன். சரவணண்ணா வெற்றியை மதிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு தெரியுமா? என்ன சொல்ல, நீ தாம்மா அவரை கேட்கவே இல்லை, அதனால தாம்மா அவர் சொல்கிறாரு. என்ன சொல்லம்மா அவர்? பிரதர் ஹாய் சுமி அண்ணா, நான் செம ஹாப்பியாக இருக்கேன். பாயாசம் போட சொல்லுங்க. பாயாசம் போட சொல்லுவா? உனக்கு பாயசம் தான் கொடுக்க சொல்லுங்க. மாமா ஷூட்டிங்கில் சாப்பாடு போடலையா? இருக்கு, நாங்கள் ரூமில் இருக்கு, போய் சாப்பிட்ணும். இங்கே வெளில வந்துட்டு இதை முடிச்சுட்டு போயிடலான்ட்டு. smart saravanan ஃபேமிலி குறும்படம் போடணும், வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். Thank you Pandi. Nisha வெக்க போறியா? சுமி வெக்க போறியா? நீ வெக்க போறியா? பிரதர் அக்கா லைவ் வரல. பிரதர் நான் வீட்டில் இல்லை பிரதர், நான் வெளில வந்திருக்கேன், ஷூட்டிங்கில் இருக்கேன். அக்கா வீட்டில் இருக்காங்க. சுமி சாப்பிட்டீங்களா? கார்ட்டூன் பொம்மையா அண்ணா? ரவுடி பேபி சூர்யா கிட்ட உங்கள் சேனலை பற்றி சொல்லியிருக்கேன். அப்படியா? Thank you moms. Rowdy baby Surya கிட்ட சொல்லியிருக்கியா? ஹாய் ஹிபா சேச்சி. சேச்சி நோம்பு முடிஞ்சுதா? சாப்பிட்டீங்களா? ஷூட்டிங்கா அண்ணா? ஆமாம் சேச்சி, ஷூட்டிங் தான் வந்திருக்கேன். ஒவ்வொருவருக்கும் கடவுள் துணை இருக்கின்றார். அந்த கடவுள் வடிவம் தான், கடவுள் வடிவம் தான் நட்பு உங்களைப் போல. Thank you Ravi. பத்தியா கவிதை பயங்கரமாக கவிதை கோபால் அவர். அண்ணா நான் அடக்க உடக்கமான பொண்ணு, நான் வெக்கம்லாம் படுவேன், அப்போ அப்போ வரும்ண்ணா. எனக்கு அப்படி தெரியலையேம்மா, என் தங்கச்சி அப்படி அடக்க உடக்கமெல்லாம் இருக்க மாட்டாங்களே. வந்து கழிஞ்ச அண்ணா என்ன சாப்பிட்டீங்கப்பா? நோம்பு முடிச்சிட்டிங்களா? நோம்பு வச்சிங்களா இல்லையா? நிஷா நோம்பு வச்சியாம்மா? நான் இப்போல்லாம் திலீப் என் கூட பேசுறது இல்லை, நான் கண்டுக்கிறதே இல்லையா? அவர் வேற ஏதோ செட் ஆயிடுச்சுமா. அக்கா இவ்வளோ மெசேஜ் போடலை பிரதர். அக்கா இவ்வளோ மெசேஜ் போடலை. அக்கா கையில் ஃபோனே இல்லை தம்பி. சாப்பிட்டியா? ஓகே. நோம்பு கழிஞ்சண்ணா. ஓகே நிஷா. பிடிஎஸ் உங்களை மறப்பேனா? நீங்கள் நல்லா ஜாலியாக பேசுங்க பிடிஎஸ் எப்பயும் போல.
பழஞ்சி மதி அண்ட் ஜூஸ். ஓ ஓகேம்மா, மந்தி and juice. Short film name சொல்லுங்கள். எனக்கே தெரியாதுப்பா, ஸ்டோரியே இன்னும் சொல்லலை. நைட்டு வீட்டுக்கு போங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு இருக்காரு. இதில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார் இந்த படத்தில், அவர் தான் எடுக்கிறாரு. ஆல்ரெடி அவர் நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காரு. செம்மையாக இருப்பார் ஆள், செம்ம டேலண்ட்டு. அவர் தான் சொன்னார், கண்டிப்பாக உறவுகள் உன் முகத்தில் தெரியும், அழுகை கண்டு ஆறுதல் சொல்லும், நட்பு உன் அழகு நட்பு உன் அழுகைக்கு பின் இருக்கும் காரணத்தை கண்டறிந்து சரி செய்யும் உண்மையான நட்பு. சூப்பர் பா ரபி, செம்ம. அது ஆறு அது ஆறு இருக்காங்கண்ணா. சேச்சி, இது ஒரு சேட்டன். இது நம்ம கூட கோ ஆர்டிஸ்ட். அவர் பேர் ஜீவானந்தம், ஐஏஎஸ் ஆஃபீஸர். எண்ணம் போல் வாழ்க. Thank you Pandi. சாப்பாடு ஐயோ சாமி, ஹாப்பியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு பாயாசம் வெற்றி அண்ணாக்கு தான் போடணும். வெற்றி அண்ணாக்கு பாயாசம் போடுமா, பாயாசம் போடு, இல்லை பாயசம் கூட போடு அவருக்கு. ஹாய் பா சிஸ்டர். சரி ஓகே, முடிஞ்சிருச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்மளை உள்ளே கூப்பிடுவாங்க. உள்ளே போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடும். இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு நினச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாய் அண்ணா. ஹிபாவுக்கு ஒரு ஹாய் சொல்லு. ஹிபா சிஸ்டர்
ஹாய் ஹாய்.
மலையாளம் தெரியுமா?
தெரியாதே.
அவங்க மலையாளம்.
சொல்லிக் குடுப்பாங்களா?
அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம கற்றுக்கணுமே. அப்புறம் அவங்க தமிழ் கற்றுக்குறாங்க. நம்ம சேனலுக்கு வந்து தமிழே கற்றுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லட்டுமா? தோசை அஸ்மி அண்ணா, நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கல. என்ன விஷயமா சொல்லுமா? என்ன விஷயம் நான் கவனிக்கல? சுமி தங்கச்சி டெய்லி நான்வெஜ்ஜா உனக்கு? ஓ மறந்துட்டேன் சுமி. சாப் நிஷா, நீ பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவல்ல? நான் என் மைண்ட் வந்து அங்கே இருக்குது. திடீர்னு கூப்பிட்டாங்கன்னா லைவே போடக்கூடாதுன்னு சொன்னார் ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் டைரக்டர். நான் தெரியாமல் வந்து வெளில வந்து போகிறேன், பா லைவ் போட்டிருக்கேன். அவர் ஒரு ஹாய் சொல்லுங்க, நான் சொன்னேன் என்று. பாடி சொல்றா திலீப், திலீப்புக்கு ஒரு ஹாய்.
ஹாய் ஹாய்.
அவரும் காலேஜ் உங்கள் வயசு தான்ப்பா, டுவெண்ட்டி தான் அவருக்கும்.
ஓ!
காலேஜ் தான் படிக்கிறாரு, Second year.
ஆ.
எங்கள் அக்கா கிட்ட ஃபோன் இருக்கா இல்லையா மாமா? லேண்ட்லைன் ஃபோன் தான் இருக்குது, வீட்டு ஃபோனு தான்.
இல்ல பொய் சொல்றாங்க.
இல்லை ரெண்டு ஃபோன் அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க ஃபோன். என் பையன் ஃபோன் யூஸ் பண்ணுவான்ட்டு.
நீ தெளிவாகத்தான் உரையாடி கொண்டிருக்கிறாய், நான் தான் உளறி கொண்டிருக்கிறேன் மனதுக்குள் உன்னோட மௌனம் என்ற மொழியில். பாருடா, யாருக்காகப்பா இந்த கவிதை? என்ன நிஷா ஹஸ்பண்ட் வந்துட்டாங்களா அதுக்குள்ள? ஹாய் திலீப் ப்ரோ, நிஷா சொல்லுங்க. அண்ணா அவர் என் மாமா மாதிரி இருக்காரு, ஹாய் சொல்லுண்ணா. மாமா மாதிரி இருக்காரா?
ஆஹா. <laughs>
சுமி ராகவின், அவங்க பேர் சுமி. அவங்களும் காலேஜ் தான், நர்சிங்.
ஓஹோ!
இபாவும் காலேஜ் தான்.
ஹாய்.
நம்ம லைஃப்ல எல்லாம் காலேஜ் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. நம்ம எல்லாம் யூத் இல்லை.
அப்படியா?
இல்லை ஆமாம், பன்னெண்டு முப்பது தானே தெரியும்.
நம்பர் நம்பர் குடுக்குறது.
வேலையை ஆரம்பிக்கிற பார்த்தியா?
<laughs>
எல்லாருமே தங்கச்சி. ஆனால்
ஓ! அது உங்களுக்கு.
எனக்கு தங்கச்சின்னா உனக்கு தான் தங்கச்சி.
<laughs>
பிரதர் டைரக்டர் சொல்லும்படி கேளுங்க பிரதர். ஆமாம் பிரதர். சரி உங்கள் கூட பேசாமல் விட்டால் எப்படி? நான் போக பன்னெண்டு மணி ஆகிடும், அதனால தான். அண்ணா பேபி வாய்ஸ் மாதிரி இருக்கு அவருக்கு. பேபி வாய்ஸ் மாதிரி இருக்கு அவருக்கு. அவர் பேபி தான், அவங்க அப்பா அம்மாவுக்கு பேபி. ஆனால் அவருக்கு ரெண்டு மூணு பேபி இருக்கு.
இல்லைங்க. பொய் சொல்றாங்க.
சுமி நல்லா பேசுவாங்க, டக்குன்னு கலாய்ப்பாங்க. சுமி நல்லா பேசுவாங்க, டக்குன்னு கலாய்ப்பாங்க. ஆனால் கரெக்டு தான், நிஷா சொன்னது கரெக்டு தான். நேரத்தோடு சாப்பிடுங்க நிஷா. நிஷா நேரத்தோடு சாப்பிட்னா பன்னெண்டு முப்பது தான் அவங்களுக்கு நேரமே. குறும்படம் சூப்பர் குறும்படம் அண்ணா. Thank you Pandi. நல்ல படம் தான். அவர் ரெண்டு மூணு படம் எடுத்திருக்காரு குறும்படம் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம். நாளைக்கு சொன்னார், ஓகே போகிறேன். தலைவருக்கு ஒரு வணக்கம் ஜீவா, ஒரு வணக்கம் சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
தலைவருக்கு ஒரே வெக்கமா? சாரி, தலைவருக்கு ஒரே வெக்கம் ஜீவா.
<laughs>
அவரா? அவர் காலேஜில் பயங்கரமான காதல் மன்னன் பவரு. இன்னைக்கு தான் ரிசல்ட் வந்துச்சு. அரியர்ஸ் இல்லாமல் பாஸ் பண்ணிட்டாராம் அவரு. இவரு ஒருத்தரை பார்த்து எழுதினாரு. அவரு ஏதோ ஒன்றுல விட்டாரு, இவரு அஞ்சு விட்டாரு அவரு.
அஞ்சு அஞ்சு இதுல விட்டேன்.
அவனை பார்த்து எழுதி இவன் எப்படி பாஸ் ஆனான்னு ஒரே வாட்ஸ்அப் ஃபோன் பண்ணி கலாய்க்கிறாங்க. ஏன்னா என்னை பார்த்து நீ எப்படா பாஸ் ஆகிட்ட, நான் அஞ்சு பேப்பர் அவுட் ஆகிட்டேன்டான்றாரு. பிரதர் இப்போ டைரக்டர் வரணும், என்ன பண்ணுவீங்க சார்? வாட்ஸ்அப் கால் வீட்டில் அப்படின்னு சொல்லிடுவேன் டக்குன்னு. வீட்டில் வாட்ஸ்அப் கால் பேசின்னு இருக்கேன் சார்ன்றேன். அண்ணா இல்லை அவர் சூப்பர்ண்ணா. சூப்பரா?
<laughs>
காதல் மன்னன் அஜித்துக்கு வாழ்த்துக்கள். உண்மைதான்ப்பா.
ஆஹா!
அவர் காதல் மன்னன் கல்யாண மன்னன் நான் அவன் இல்லை வர மாதிரி அவரு. ஆமா நல்லா இருக்கேன். இப்போதான் திலீப் கேட்குறாரு, நிஷா போட்டு தள்ளிடவா? யாரம்மா இப்போதான் ஜாலியாக பேசினேன், அதுக்குள்ளே போட்டு தள்ளிடுவான்ற. அவங்க அப்பா தான் அந்த ஊர் தலைவர். அவங்க அப்பா பெரிய ஆள் கட்சியில் வேற. நினைவோ நிஜமோ உன்னுடனேயே தான் பயணமும் வாழ்க்கை முழுவதும். என் ஆயுள் உள்ளவரை கடல் நீரின் மீது கப்பல். ஓ, கடல் மீது கப்பல் சொல்லுது. உங்கள் அண்ணாவை பேட்டி எடுக்கணும். என்னை பேட்டி எடுக்கணுமா? யார் எடுப்பா?
பெருமை பெருமை. ம் பிடிஎஸ் அப்படிலாம் இல்லை, நான் இங்கே ரொம்ப பிஸி. ஓகேண்ணா, see you, bye bye Rabi. நான் கூட கிளம்ப போகிறேன் ரபி. ஐயோ மூஞ்ச பாரேன் திலீப் பிரதர். காலேஜில் எங்கள் காலேஜ் தான், காலேஜ்லேயே பிரதர், காலேஜ்னாலே எங்கள் காலேஜ் தான். ஒம்பது மணிக்கெலாம் காலேஜில் போயிட்டு யார் யாரெல்லாம் ஜோடியாக வராங்களோ அவங்களாம் பிரிச்சிருவான்.
ஆ. இவ இவரா?
ஆமாம் Dileep M Com M Com final year ஸ்டூடெண்ட்டை இவன் சீனியரை கூப்பிட்டு உட்கார வச்சு கட்டை வச்சு முட்டி போடு, சேர் போடு, தோப்புக்காரணம் போடுன்னு சொல்லி ராக்கிங் பண்ணுறான்.
ஆ. ம். ம்.
இவன் செகண்ட் இயர்.
அந்த வேலையெல்லாம் செய்வாரு.
இந்த வேலைலாம் பயங்கரமாக செய்வார்.
ஆ.
படிப்பில் கெட்டிக்கார பையன். ஆனால் இந்த மாதிரி சேட்டையும் பண்ணுவான். ஏழு பேர் இருக்கிறாங்க காலேஜ் அந்தர் பண்ணுறாங்க அவங்க.
ம்.
சுமி ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, பாவம் அவங்க உருகிடுவாங்க. அண்ணா ஒரு ஸ்மைல் சோ கியூட் அண்ணா.
பாத்தியா இல்லையா?
என்னம்மா அண்ணா விட்டு எல்லாம் அவனையே சொல்கிறீங்க. ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே தலைவர் எங்கள் smart saravanan தான்.
ஆஹா!
பிரதர் அவர் யாரா வேணா இருக்கட்டும், எவரா வேணாலும் இருக்கட்டும், என்கிட்ட கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும் பிரதர். ஆமாப்பா நீ உடனே வா கடலில் கூட்டின்னு போகிறேன்னு சொல்லி தள்ளி விட்டுருவேன், உன் கூட தள்ளி தான் இருக்கணும். பெரிய ஆளா? ஓகே பார்த்துக்கிறேன். ஆ நாங்களுக்கும் பெரிய ஆளு தான். ஓகே பார்த்துக்கிறேண்ணா, நாங்களும் பெரிய ஆள் தான், சும்மா பண்ணுமா.
<laughs>
நான் என் பெயர் குசு ராமகிருஷ்ணன். வாங்க ராமகிருஷ்ணன், ரொம்ப நாளாச்சு வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரதர்? நான் தேர்ட் இயர் பிரதர், இப்போ தானே தேர்ட் இயரு. அண்ணா தான் க்யூட் எனக்கு, அண்ணா தான் க்யூட் எனக்கு எப்பவுமே. லவ் you sister, அதுதான் என் தங்கச்சி.
இப்ப நாங்கலாம்?
நீங்களாம் இல்லை, என்னை கம்பேர் பண்ணால் நீங்களாம் டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மி தான். இவர் யார்? இவர் என்னோடய ஃப்ரெண்டு, கோ ஆர்டிஸ்ட், என் கூட நடிக்கிறாரு படத்தில். வெற்றி பேசியது அதான். அண்ணா சுமி தங்கச்சி அவங்கள ஓட்டுறாங்கன்னா உடனே இம்ப்ரெஸ் ஆகிடாதீங்க, ஆகாதீங்கண்ணா. சுமி தங்கச்சி உங்களை ஓட்டுறாங்க உடனே இம்ப்ரெஸ்.
ஓகே, ஓகே.
நிஷா பாவம் உங்களுக்கு மேரேஜ்லாம் ஆகாதான். பிரதர் டைரக்டர் வரலையா? இப்போவும் உள்ள ஷூட்டிங்கில் இருக்காரு, இன்னும் வரல. நாளைக்கு குறும்படம் போகமாண்ணா, லைவ் தாமதமாகுமா? ஆமாம் நாளைக்கு நாலு மணிக்கு தான் ஷூட்டு, போனால் எப்போ முடியும்னு தெரில. ம் கூல் கூல். சுமி வேணுமா வந்து தண்ணி ஊற்றி அணைச்சிக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கிளம்புவோம் இப்போது. மறுபடியும் டைம் நான் கிளம்பும்போது லைவ் போடுறேன், எப்போ கிளம்புன்னு தெரியாது. முடிஞ்சால் வாங்க. நான் எப்படியும் பதினொன்றரை பதினொன்றரை லெவன் தேர்ட்டி ஆகிடும்னு நினைக்கிறேன். லெவன் லெவன் தேர்ட்டி ஆகிடும். இப்போ டைம் இப்போயே டைம் டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுப்பா. டுவெல் ஓ கிளாக் ஆகிடும் போல இருக்கு. பிரதர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர் உங்களை ஒன் சைடாக பார்க்குறாரு. என்ன ஒன் சைடாக பார்க்குறாரா? உன் கண்ணு மாலை கண்ணாக இருக்குமோ?
ஏன்யா? ஏன்?
சும்மி ஆரம்பிச்சிட்டிங்களா? போதும், ஓகே பாய். ஆமாம், பன்னெண்டு மணிக்கு கிளம்புவேன். கிளம்பும்போது லைவ் போகிறேன். என்னை யாராலும் அழிக்க முடியாது சுமி, உன்னை யாராலையும் அழிக்க முடியாது. ஆமாம், கிளம்புறீங்களா? சீக்கிரம் கிளம்புங்க பிரதர், எனக்கு வேறு வேலை இருக்குது, அதானே சொல்கிறேன். ஓகே பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye bye சொல்கிறேன் எல்லாருக்கும்.
பாய். அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணா?